அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவும் துரதிர்ஷ்டத்தை தவிர்க்கவும் வீட்டின் ஒட்டுமொத்த சூழல் மற்றும் சந்தோஷத்தை அதிகரிக்கவும் நமது வீட்டில் சிரிக்கும் புத்தரின் சிலைகள் அல்லது பொம்மைகளை வைப்பது ஒரு வழக்கம். சிரிக்கும் புத்தரின் மகிழ்வளிக்கும் தோற்றம் நம்மை அதிகமாக மகிழ்வித்து வாழ்க்கையில் உள்ள அழுத்தங்கள் மற்றும் துன்பங்களை போக்கும். உங்களது நிலை மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப அவரை எங்கே வைக்கலாம் என்பதை பற்றி தேர்ந்தெடுங்கள். கிழக்கு திசையில் வைத்தல். வீட்டின் கிழக்கு திசைதான் குடும்பத்தின் அதிர்ஷ்ட புள்ளியாக கருதப்படுகிறது. அதனால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நிலவ வேண்டுமென்றால் சிரிக்கும் புத்தரின் சிலையை வீட்டின் கிழக்கு திசையில் வைத்திடுங்கள். பொதுவாக குடும்பத்திற்குள் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சச்சரவு, வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் அடிக்கடி ஏற்பட நேரிடலாம். வீட்டில் இருப்பதற்கே உங்களுக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் இவரை கிழக்கு திசையில் வைப்பதால் உங்களுக்கு போதிய நிவாரணத்தை அது அளிக்கும். பெங்ஷுய் மரபில் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு குறிப்பிட்ட திசை அவருக்கான தனிப்பட்ட சக்தி திசையாக வழங்கப்படும். சிரிக்கும் புத்தரை வீட்டில் இந்த திசையில் வைத்தால் selvam பெருகுவதிலும் ஒட்டுமொத்த நலனிலும் வாழ்க்கையில் வெற்றி கிட்டுவதிலும் உதவிடும். அதேபோல் தனிநபரின் இலக்கை நோக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நேர்மறையான விளைவுகளை கொண்டு வரவும் இது ஆதரவாக இருக்கும். தென்கிழக்கு திசையில் வைத்தல். சிரிக்கும் புத்தரை அறை, ஹால், படுக்கையறை அல்லது உணவருந்தும் அறையின் தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைத்தால் மிகுதியான அளவில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் வீட்டின் வருமானத்தை உயர்த்திடவும் அவர் உதவிடுவார். சிரிக்கும் புத்தரை தென்கிழக்கு பகுதியில் வைத்தால் உயர்ந்த பதவி அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களும் தங்கள் எதிரிகளின் நடவடிக்கைகளை தடுக்கும் ஆற்றலை பெறுவார்கள். இந்த திசையில் வைப்பது மன அழுத்த நிவாரணியாக செயல்பட்டு மனநிலையை மேம்படுத்தும். பணி செய்யும் மேஜையின் மீது வைத்தல். சிரிக்கும் புத்தரை அலுவலக மேஜையின் மீதோ அல்லது வீட்டிலுள்ள பணி செய்யும் மேஜையின் மீதோ வைத்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் இச்சிலையை தங்களின் படிப்பு மேஜையின் மேல் வைத்துக் கொண்டால் தங்களது கல்வி செயல்திறனில் அதிக சரிவு ஏற்படும். கவன சிதறல் இல்லாமல் அவர்களால் மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்க முடியும். அதேபோல் இதனை உங்களது அலுவலக மேஜையின் மீது வைக்கும் போது உடன் பணிபுரிபவர்கள், கீழ்மட்ட ஊழியர்கள் மற்றும் மேல்மட்ட ஊழியர்களிடம் சண்டை சச்சரவுகள் தடுக்கப்படும். சிரிக்கும் புத்தரை சில திசைகளில் வைக்கக்கூடாது. சிரிக்கும் புத்தரின் மீது மதிப்பை வைத்திருக்கும் பெங்ஷூயும் புத்த மதமும் அவரை மிக மரியாதையாக கருதுகிறார்கள். சிரிக்கும் புத்தர் என்பவர் வழிபட்டு மதிப்பளிக்க வேண்டிய சிலை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சிலைக்கு அவமரியாதையை ஏற்படுத்தினால் துரதிர்ஷ்டம் வந்து சேரும்.
அதனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் நீங்கள் அதீத அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இச்சிலையை குளியலறை, சமையலறை அல்லது தரையில் வைக்கக்கூடாது. மேலும் நகரும் பாகங்கள் அல்லது தொடர்ச்சியான சத்தத்தை எழுப்பும் மின்கம்பிகள் மற்றும் மின் சாதனங்களுக்கு அருகிலும் அவற்றை வைக்கக்கூடாது. இதனால் இச்சிலை நமக்கு வழங்கும் ஆற்றல் திறனை இது குறைக்கும் என நம்பப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.